பத்ர் சஹாபாக்கள் 14 பேர் ஷஹீதானாங்க.
மொபைல் பார்த்து அதானே
பத்ரில் 14 சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டாங்க.
14.
அந்த ஷஹதாக்களோட கபர் இதில் தான் இருக்குது. என்ன ரெண்டாவது, இந்த கிராமத்துடைய மக்களையும் இங்கே தான் அடக்கம் பண்ணுறாங்க. சலாம் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஷஹதா பத்ர், அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஸ்ஹாப் ரசூல், அஸ்ஸலாமு அலைக்கும் யா தாரில் கௌமில் மோமினீன், வாந்தும் சலஃபுனா நஹனு பில் அஷரி இன்ஷா அல்லாஹ் பிக்கும் லாஹிகூன யௌமுல் கியாமத்தி அத்ஹல்னா வாத்ஹல்குமுல் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் ஆலா மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யௌமுல் கியாமத்தி ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் யா சஹாப் பத்ர், அஸ்ஸலாமு அலைக்கும் ரசூல், அஸ்ஸலாமு அலைக்கும் யா அன்தும் சலஃபுனா பில் அஸ்ரி இன்ஷா அல்லாஹ் லாயிகூனா யௌமல் கியாமத்தி அத்ஹல்னா ஜன்னல் ஃபிர்தௌஸ் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன்.
இதில் தான் வந்து 14 சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்ட அந்த பத்ரில் 70 காஃபிர்கள் கொல்லப்பட்டாங்க.
ஆ
அந்த மஸ்ஜித் அரீஸ் பின்னால் அந்த கிணத்தை பாலடைஞ்ச கிணத்துல சஹாபாக்களை ரசூல்லா அந்த காஃபிர்களை போடப்பட்டுச்சு.
ஆ
மொத்தமாக எல்லாத்தையும் ஒரே அடியை போட்டு அவங்க புதைக்கப்பட்டுச்சு. இதில் 14 சஹாபாக்கள் ஷஹீதானாங்க. அதில் இங்கே அடக்கியிருக்காங்க அவங்கள. அந்த 14 சஹாபாக்கள் பேர் ஷஹீதான பேர் அங்கே போர்டு இருக்குது, அதில் பார்க்கலாம். வாங்க, அங்கே போர்டு இருக்குது, அந்த போர்டில் பார்க்கலாம்.
அது எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வரும் தானே இது.
இன்ஷா அல்லாஹ் எல்லாம் வரும், அனுப்புவோம். வாட்ஸ்அப்பில் வந்த உடனே யூடியூப்பில் போய் பார்க்கணும். நீங்கள் யூடியூப்பில் போட்டு அப்படியே அனுப்பி விடுவாங்க.
ஆ ஆ அப்படி அனுப்பி விட்டா தான் எங்களுக்கெல்லாம் வண்டி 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 வண்டி
அனுப்பிவிட்ட வார்த்தா இல்லை, அதில் நிறையா உங்களுக்கு கிடைக்கும். நம்மளோட யூடியூப் சேனல்,
இது அதோட ஒட்டுது, சின்னதொண்டு ஒட்டுது.
நம்மளோட யூடியூப் சேனல் இருக்குது. அதில் வந்து எல்லா இதும் போட்டால் நிறையா வரும் உங்களுக்கு.
ஆ
இங்கே வாங்க, இங்கே வாங்க.
يلا يلا يا حبيبي، جلدي جلدي.
இந்த 14 சஹாபாக்கள் பேர் இதில் இருக்குது. இந்த ஷஹீதாகி அடக்கம் செய்யப்பட்ட 14 சஹாபாக்கள் பேர் இருக்குது. என்ன பேர்? உமைர் இப்னு அபி வக்காஸ், சஃபா இப்னு வஹப், துஷிமாலைன் அப்து அம்ரு, மஹஜிபுனு சாலிஹ், ஆக்கிபுல் பக்கி, உபைத் இப்னு ஹாரிஸ், சஅத் இப்னு ஹைசமா, பஷீர் இப்னு அப்துல் முந்திர், ஹாரிஸ் இப்னு சுராக்கா, ராஃபி இப்னு முஅல்லா, உமைர் இப்னு ஹம்மாம், யஜீத் இப்னு ஹாரிஸ், முஅவ்வித் இப்னு ஹாரிஸ், அவுஃப் இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் அஜ்மஈன். இதில் வந்து 9வது பேர் ஹாரிஸ் இப்னு சுராக்கா தான் நம்ம சொல்லி வந்தோம் இல்லையா, திருமணமாகாதவர் அந்த சஹாபி.
ஆ சரி சரி.
எல்லாத்தையும்.
எல்லாத்தையும் சேர்த்து.